ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நவம்பர் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எடிட் பண்ணி போடுறதுக்கு. நவம்பர் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு நாள். அதாவது எங்களுக்கு ஃபிஃப்டீன்த் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி தான் அன்னைக்கு. ஸோ அதனால தான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்தது. ஐயோ ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆகும்போது நம்மளும் வயசாகுது, பசங்களும் பெருசாகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு அந்த நாளை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தாங்க கிளம்பிட்டோம். இந்த kurta set வந்துட்டு நான் மிந்த்ராவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆன்லைன் ஆர்டர் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலருமே நல்லா இருந்தது, டிசைன் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ சில பல ஃபோட்டோஷூட்டுக்கெலாம் முடிச்சுட்டு நாங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு கேசரி பிரசாதமாக கொடுத்தாங்கங்க. அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் டவுன் டவுன் வழியாக எங்கள் வீட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ட்ரைவில் வந்துட்டு நைட்டு டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்பியிருக்கோம். நாங்கள் வந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மந்த்ராங்க. இது வந்துட்டு அட்லாண்டாவில் டிகாட்டூர் அப்படின்ற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. வெஜிடேரியன் ஹோட்டல் தான். கல்யாண நாள் அப்படின்றதுனால நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடேரியன் சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். தீபாவளி முடிஞ்சதுனால தீபாவளி ஸ்பெஷல் லஞ்ச் பஃபே வந்துட்டு சண்டே போட்டிருந்தாங்க. சண்டே வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், சஷ்டியும் வந்துடும் அப்படின்றதுனால நாங்கள் இன்றைக்கே கொண்டாடிடலாம்னு சொல்லிட்டு மெட்ராஸ் மந்த்ரா வந்தாச்சு. வெஜிடேரியன் டிஷ் சாப்பிட்றதுக்காக தான். இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ரொம்ப தூரம் அப்படின்றதுனால நாங்கள் வந்ததில்லை. லஞ்ச் பஃபே ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்டர் ஆனோன்னே பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நிறைய நிறைய பேர் உட்கார்ற மாதிரி கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. ஸோ மெனு கொண்டு வந்து கொடுத்தாங்க. மெனு பார்த்துட்டு ஒன்று ஒன்றா ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. என்னுடைய சின்ன பையன் தான் எனக்கு இது வேணாம் அது வேணான்னு ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தான். கடைசியில் ஒரு வழியாக கோன் தோசை தான் அவனுக்கு வாங்கினோம். கோன் தோசை வந்துட்டு ரொம்ப குவிக்காக வந்துருச்சு. அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக வந்தது. ரொம்பவே கிறிஸ்பியாக அந்த நெய் வாசனையோட ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு கொடுத்த சாம்பார் சட்னி எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு டொமேட்டோ சூப் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. டொமேட்டோ சூப் நல்லா சூடாக இருந்தது. ஊதி ஊதி சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆச்சு. ஆனால் அதில் ப்ரெட் அந்த ப்ரெட் பீஸ் போடுறதுக்கு பதிலாக வந்துட்டு தட்டை மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த தட்டையில் இருக்க எண்ணெய் ஸ்மெல் வந்துட்டு அந்த டொமேட்டோ சூப்போட கலக்கும் போது டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுத்துச்சு. நல்லா இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன், நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு சுமாராக இருந்துச்சு. ஆர்டர் எடுத்தவங்க கிட்டேயே எந்த தோசை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதில் அவங்க வந்துட்டு ஆந்திரா காரம் பொடி மசாலா தோசை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே எனக்குமே ரொம்ப காரமாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். உள்ள மசாலா பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ மசாலா தான். அதுலேயே வந்துட்டு கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகாலாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப காரசாரமாக காரம் பொடி போட்டு சூப்பராக இருந்தது. அந்த சாம்பார் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மஸ்ட்டு ட்ரை தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு பட்டர் ரொட்டி கடாய் பன்னீர் எல்லாத்துக்குமே ஒயிட் ரைஸ் கொடுத்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் இங்கே வந்துட்டு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. கடாய் பன்னீரோட சேர்த்து சாப்பிடும் போது நல்லாவே இருந்துச்சு. என்னுடைய பெரிய பையன் ஆஸ் யூஷுவல் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் போனாலே இதுதான் ஃபேவரட் அவனுக்கு. ஆனால் அதில் உருளைக்கிழங்கு மசாலாவோட கொடுத்தது அவனுக்கு கொஞ்சம் அப்செட்டிங்காக இருந்துச்சு. ஸோ மசாலாவை மட்டும் நாங்கள் தனியாக எடுத்துகிட்டு தோசை மட்டும் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஸோ தோசையுமே நல்லா கிறிஸ்பியாக நல்லாவே இருந்துச்சு.
ஆனியன் ரவா தோசை. அதுக்குமே எல்லாமே அந்த சர்வ் அந்த சர்வ் பண்ணது எல்லாமே சாம்பார் சட்னி தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட்டர் ரொட்டி செம்ம சாஃப்டாக இருந்ததுங்க. ஹைலைட்டான டிஷ் பார்த்திங்கன்னா அந்த கடாய் பன்னீர் தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்தது. நல்ல சாஃப்டான ரொட்டிக்கு இந்த மாதிரி டேஸ்டியான, ரொம்ப ஸ்பைஸ் லெவல் இல்லாமல் ஓரளவுக்கு காரம் இருக்கிற அந்த கடாய் பன்னீர் வந்துட்டு தூக்கியே கொடுத்துச்சுங்க. நல்லாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நிறைய வெள்ளைக்காரங்க கூட வந்து சாப்பிட்றத நாங்கள் பார்த்தோம். நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அன்னைக்கு ஒரு ஃப்ரைடே நைட்டு போனோம். ஆனால் கூட்டம் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. சரி, இத்தனை டிஷ்ஷஸ் சாப்பிட்டுட்டு ஒரு சோடா குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மசாலா சோடா தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். நம்ம ஊரில் இது ஜல்ஜீரா சோடான்னு சொல்லிட்டு நான் எங்கேயோ குடித்த மாதிரி ஞாபகம் எனக்கு. சாட் மசாலாலாம் போட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என் சின்ன பையன் அம்மா எனக்கும் கொடு, நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் ஃபிஃப்டீன்த் இயர் வெட்டிங் ஆனிவர்சரின்றது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அது எங்களுக்குமே ரொம்ப ஸ்பெஷலாக சூப்பராகவே போச்சுங்க. ஸோ நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் like and subscribe. Thank you.